சரி, நகரை எவ்வளோ சொன்னாங்க?
நகரை 700 ரூபா சொல்லியிருக்கேன்.
வேணுமா?
கடற்கரைக்கு
630 ரூபா.
கடற்கரைக்கா?
சரி.
எப்போ வந்து வந்திருக்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் Tsunami meenavan பேசுகிறேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஏழை கடற்கரையில் தான் இருக்கோம் பார்த்துக்கோங்க. நேற்று சரியான மழை, இன்றைக்கி மழையே உள்ளல, வெயிலாம் அடிக்கு பாருங்கள், கிளைமேட்டை பாருங்கள். இன்றைக்கி நல்லா இருக்குது. இன்றைக்கி மழை இல்லாதனால இன்றைக்கி எல்லாருமே கடலுக்கு போயிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. இன்னும் ஏலம் கிடக்கிற டைம் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, சரியா? இன்னும் மீன் கொண்டு வரல, வியாபாரிகளும் அந்த அளவுக்கு வரல. எல்லாம் மணி இப்போ 9 மணி தான் ஆகுது. எப்போவுமே எங்கள் கடற்கரையில் வந்து 9:15லேருந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ டைமிங்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகும், இல்லைன்னா முன்னாடி கொண்டு வந்து போடுவாங்க.
210, 210 வேணுமா? 210, 220, 230, 240, 50, 90, 300, 310, 300 ஏக்கா, உயினக்கா 310 ரூபாக்கா வேணுமா?
அந்த பிள்ளைக்கு போடுங்கண்ணா.
நானே கேட்டேங்க சார், தெரியாம. அடே, யாரால இது? யாருக்குள்ள நண்டு? 400, 400, 410, 20, 30, 40, 50. யாரு கார்டுகளுக்கு 450, 450, 60, 70, 80, 90, இக்கா 490, 500, 510, 20, 30, 40, 600, 600, 600, 600 கிளுக்கு 600, 600, 600, அக்கா, எங்க 600 ரூபா.
600. கொல்ல போகிறோம்.
320, 330, 340, 340, 340, 50, 50, 400, 400, 400, 400, 400, 410, 420. ஏக்கா, 400 ஏக்கா, உனக்கா 420 ரூபா. 440, 440, 450, 450, 450, 60, 70, 80, 90, 500, 510, 90. வேணுமா? 600, 600, 600, 600. சீலா குதி மெட்ராஸ் ரணிக்கா. இது யாருக்கு? 200 ரூபா. ஏ, கேளு, 200, 200, 200, அக்கா, ராணிக்கு 200, 200, 200, அடிக்கவா 200? ஆ, ஹோட்டலுக்கு மீனை கொடுத்து எடுத்துக்கோ. ஏ, கேளு, 200, 200, அக்கா, ராணிக்கு 200, 200, 200, 200, கேள்வி கேட்க 200. ஐயா, யாரு காட்டுமா 200 ரூபா? ஏ, கேளு, 100, 100, 100, 110, 110, 120, 120, 120, 120, 130, 130, 140 ரூபாய்க்கு இருக்கா? 140, 140, 140, 140. நல்லா நாளை காசு. 140, 140, யாருக்கு வேணுமா? 140, 140, 140, 140. வெறும் 140. ஏ, கேளு, 200, 200, 200, 200, 200, 10, 20, 20, 510, 20, 30, 40, 540, 550, 550, 550. ரூபா தான் 10 ரூபா கேளுங்க. இல்லைன்னா அரை மணி நேரம் ஆகும் மீதி காசு கொடுக்க. ஐயா, 500 ஏக்கா, 500 வேணும் மேடம், 500, 500, 500, 500, 500. ஆ? 550, 550 ரூபாக்கா? ஏக்கா, 550. ஐயா, முருகேசனா? ஏ, முருகேசு, 550. உங்களுக்காண்டி சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்கோம். 500, 500, 500, 500. யாருக்கு வேணுமா? 500 ரூபா. ஏ, 500, 500, 500. யாருக்கு கேளுங்க? 500, 500 ரூபா கேள்வி கேளுங்க. 500, 500, 500, 500. ஏக்கா, 500, 500, 500, 500, 500, 500, 500. அக்கா, குயினக்கா, 500 அடிக்குதாக்கா? ஏ, யாருக்கு வேணுமா 500?
என்ன 400 ரூபா கொடுக்கணும்.
450 ரூபாண்ணே.
அடிங்கண்ணே.
450, 500 ரூபாண்ணே.
சரி அடிங்க.
530, 400, 400, 400, 400. நான் முருகேசன் 400, 400. நான் 500 ரூபாய்க்கு எடுத்துக்க 500 ரூபா கேள்வி கேட்க 500, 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 500 ரூபாய்க்கு ஐயா வேணும் மேடம் 500 ரூபாய்க்கு வேணும் மேடம் 500 ரூபா. அண்ணா முருகேசன் 500 ரூபா வேண்டாம்னா கடைக்கு போட்டு போறேன். எனக்கு 6 புள்ளி வேணும். 450, 450, 450, 60, 70, 80 ரூபா. முருகேசன் 480. ஐயா முருகேசன் அடியா 480 ரூபா. 480 முருகேசனு.
நான் அது உங்க தொகை சேர்த்து தங்க சொல்லுங்க.
அதான் ரால் இப்ப மீன் வியாபாரத்தை விட்டுட்டாரு அவரு.
நான் இறால சேர்த்து.
500, 500, 500, 500, 500, 500. அதான் இது 500 ரூபாய் கிலோக்கு யாருக்காட்டு? வாங்க டாஸ்மாக் டீலர். 500, 500, 500, 500, 500, 500, 500 ரூபா யாருக்கு வேணும் மேடம்? 500, 500, ரெண்டு மேடம் 500, 510, 510, 520, 520 வேணுமா? 500 ராணி கேட்டுங்க. 520. 100, 100, 100, 100, 100. ஐயா 100 ரூபா யாருக்காடு கேள்விக்கா? 100, 100, 100, ரால் 100. அக்கா, 100, 100, 100, 120, 120, 120, 120, 120, 120, 120, 130, 130, 40. ரெடியா தம்பி? 140.
வந்துட்டாங்களாண்ணே இந்தாங்க.
கால் எடுத்துங்க. ஏ கிலோ 200, 200. அண்ணே கால் எடுத்துங்க. 200, 200, 200. என்ன நீங்க தான் ஆளுங்க. ஐயோ, புரியாம பேசாது. 200, 200, 200. எடுங்க 200. வினிதாவாக்கா வேற எதுக்கா? ஏ கிலோ கிலோ 100 நண்டு கிலோ ஐயா யாருக்கு நண்டு 3 கிலோ 200, 200, 100, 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 100. உங்க வேலைக்கு மட்டும் நீங்க பாருங்க. 50, 50, 50, 60, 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 70, 70, 70, 70, 80, 90, 100, 100.
கீழே பாறை இருக்குல்ல.
காப்பாற்ற முடியாது.
பாறை மீன் 100. பாறை பொடி பாறை 100 ரூபா. பொடி பாறை மீன் 100. பொடி பாறை மீன் 100. பொடி பாறை மீன் 100. பொடி பாறை மீன் 100. பொடி பாறை 100. எடுப்பீங்களா அப்படி? 170 எடுப்பீங்களா?
200, 200, 200, 200, 200.
அக்கா, பலாக்கா ஏ முருகேசனா. கிழக்கா மீன் 250. கிழக்கா மீன் 250. கிழக்கா மீன் 250. கிழக்கையா ராணியாக்காயா பலாக்கா. கிழக்கா மீன் 250. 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 கிழக்கா மீன் 260, 270, 280, 90, 300 ரூபா. 310, 320. கிழக்கா 300. கிழக்கா மீன் 300. கிழக்கா மீன் 300. கிழக்கா மீன் 300. கிழக்கா மீன் 310, 320, 330, 340, 350, 360. ராணி அக்கா.
பண்ணா மீன் 150, பண்ணா மீன் 160, பண்ணா மீன் 160, பண்ணா மீன் 160, பண்ணா மீன் 170, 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 பண்ணா மீன் 170. 420, 430, 440, இறாலு 450, இறாலு 450, இறாலு 450, இறாலு 450, இறாலு 460, 470, 480, 490, 500 ரூபா, 500, இறாலு 500, 500 ரூபா சார் எடுங்க, 500 ரூபா. ஐயா, 500, இறாலு 510, 520, 520, இறாலு 520, 530, 540, 550, 560, 570, 580, 580 கேளுக்கா. 580. இறாலு 650, 660, 670, 680, 90, 690, 700 ரூபா, 710, 720, 740, 750, 760, 770, 780, 790, 800 ரூபா, 800 கேளுக்கா. 810, 820, 30, 830. நண்டு 150.
350 ரூபா வேணுமா வேண்டாமா? 350, 350, 350. ஐயா, இறால் யாரு கழிக்கா? 350.
நண்டு 150, நண்டு 150, நண்டு 150, நண்டு 150, 150, 150, நண்டு 150.
120. சரி, அடிச்சு கொடுப்பா. கழிச்சாணி. ஏ, சீலா கட்டா, சீலா கட்டா, சீலா கட்டா, 200, 200, 200, மூணு மீன் 200 ரூபா. ஏ, 200, 200, 240, 240, 250 ரூபா, கேளுக்கா இருக்காட்டு, 250. ஏ, 250, 250, 250, 60, 60, 70, 300 அடிக்கிறேனே. 280, 300, 300, 300, 300, 300, 300, 300, மூணு மீன் 300, மூணு மீன் 300, 300, 300, முருகேசனா 300. ஐயா, அடுத்த 300, அடுத்த 300, 200, 200, 200, 200. 130 ரூபா. ஏடே, நான் கழிக்க நீங்க கேரளா விட்டு 98 429. 98 429. 36, 838, 3 7. 7.
ஏ கிலோ கேள்வி, ஏ கிலோ 200 200 200 முடியாது 200.
130 ரூபா.
ஏ கிலோ 200 200 200 200 200 200 200 வெறும் 200 200 200 200 210 20 30 40 240 வேணுமா வேண்டாமா?
360, 360, 70, 370, 370, பாரு 370.
50 250. என்ன 250?
370 முருகேசனே 370.
60 260.
70, 300.
பெரிய கிட்ட 400 400 400 400 400 400. ஏ 400 400 400 400. கீழே கட்டா வெறும் 400. அண்ணா அடிச்சுட்டா 400 ரூபா. என்ன அது பொடிச்சே நான் 300 இருக்கு. 400 400 400 ரூபா கேள்வி இருக்கா இருக்கா? 400 400 400 400. என்ன வேணுமா 400? என்ன அது பெருசுண்ணே. 410 410 400 எதுன்னு எழுதணும்? எது இதா? 410 410 20 30 430 எடுத்துங்க. வர ரெண்டு ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம். இது யாருக்கு? கடைசி மீன் பண்ணா பண்ண யாருக்கு? ஏக்கா குயினாக்கா ராணிக்கா ஏக்கா 200 210 210 220 230 240 250 250 250 60 60 70 80 90 ரூபாண்ணே. அண்ணா 290 எனக்கு 290 அக்கா. ராணிக்கா 300 ரூபாக்கா. 310 20 30 40 50 60 70 80 90 300. என்ன 70 கொடுங்க.
மாமா வாங்க மாமா.
ஒரே கூட இருக்கு. ஏகல் நண்டைகள் நண்டைகள் 100 100 100 100 ஆடை கேளு 100 100 100 110 110 120 120 120 120 120 120 130 130 130 140 140 140 50 60 160 160 ராணிக்கா 150. இந்த ரெண்டு யாருக்கு? ஏ நண்டைகள் ஏ ராளை கிளர் ராள 600 ரூபா. இந்த ராள 800 ரூபா இவருக்கு 600 ரூபா.
ஐயா அந்த நண்டு அண்டியா அந்த பையில
ஏன்னா 550 ரூபா கேள்வி ஐயா. 550 550. முரியாசுனா முரியாசுனா ஏ முரியாசா மாறு ராள் என்ன 550 ரூபா. இந்த ரூபா இந்த கூடையில இருக்கு.
கேள்வி இறாலு 700 ரூபா. 700 இறாலு 700 இறாலு 710 இறாலு 710 இறாலு 710 720 730 740 750. என்ன கேக்காப்பா? யாரு கேக்க? என்னைய தான் அரட்டதுக்கு அலைதாங்க எல்லாரும். 750 760 770 780 790 790 800 ரூபா. 800 810 820 830 830 840 840 850 860. ராணி அக்கா.
தெளிச்சு நாட்டு சொல்லிட்டு
இறாலு 700, 710, 720, 730, 740, 750, 760, 770, 780, 90, 790. ஏ சேசாப்பா கேளுக்கா.
ஐயோ, அங்க சௌரியமா சௌரியமா எடுப்பேன்.
ஏ 790,
இல்ல அடிச்சு போட்டு நாத்து நான் போறேன்.
790 இறாலு.
அள்ளி போடு.
790 இறாலு, 790
என்ன ஜமான என்னது?
இறாலு, இறாலு பரு இறாலு.
சரி போடுங்க, பாட்டி போடுங்க.
170, 80, 80, 80, 180, 200, 200, 200, 200, 200, ஒன்று, 210, 210, 220,
9 8 இறக்கணும்னு அந்த எப்படி வராரு வராரு வர 10 நிமிஷம் வந்துருவாரு. தம்பி என்ன கணக்கு பார்த்து ஏதாவது சாப்பிடு.
ஏழுங்க 220. நானூறு நாலு வேணுமா? 400 ரூபா. எவ்வளோண்ணே?
தலைவனே பாப்போனே தலைவனே குறிப்பே கேளுங்க.
400, 400, 400, 400, 400, 490ண்ணே.
400 400 490 ரூபானே கேளு. 100 100 100 100 100 100 100 100 ரூபா தாங்க நந்தா 100 ரூபா கொடுங்க ஐயா.
அம்மா 470. குமார் ஒன்னா கூட்டி, அம்மா ஒன்னா கூட்டி.
640 கேள்வி பவள கொடி 640 40 40 40 40 40 40 40 40 50 50 50 60 60 60 60 60. ஏழு நேரம் கூணாமானா 660 ராலு. எக்கா பிரியாக்கா ஏழு பொடியா இதுல ஒண்ணு ஏழு ஏழு பொடியா இதுல ஒண்ணு பொடியா ஏ இதுல ஒண்ணா மானா குழம்புக்கு பொறிக்க நல்லா இருக்கும். நாத்த மீன் தான் நல்லா இருக்கு. பச்சை மீன் 150 ரெண்டு ஒண்ணு தானா? 140 140 140 140 140 140 140 140 140 140. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. உங்களுக்கு தைக்கா மொத்தக்கா வருத்தப்படாம அள்ளி கையில கொடுத்துருக்கா, வேலை ஈஸியா முடிஞ்சு போகும். 140 140 140 140 140. ஏலம் குறம்போது கேளுங்க, எடுத்துட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. 140 140 140 140. அண்ணே மதன வேணுமா? குழம்புக்கு பொறிக்க நல்லா இருக்கும். குறைச்சு கொள்ளணுமா கேளுங்கண்ணே. 120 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 120. ஏக்கா அந்த அண்ணன் ஒரு 140 ரூபா வாங்கிருக்கா மதனம் கொடுத்துட்டு.
உனக்கு டேய்
140 ரூபாய் 140 ரூபாய் 140 ரூபாய்.
யாரு கேளுக்கா? 100, 100, 100, 100, 100, 100.
செம்பருத்தி தனியா போடுது, அதே தாண்டி போயிரும்னே. 520 ரூபானே. உங்க கையில தான் நிக்கி, பயப்படாதீங்க. 520 520 520. வீடியோ குடிச்சீங்கன்னா புகைய உள்ள வைங்க. ஏன் இங்க தாரியா புகைய? காசு கொடுத்து நீங்க வைங்க, ஏன் வெளியே விடுறீங்க புகைய? 530 40 550 60 70 80 600 600 600 610 610 ரூபாய் 610 ரூபாய் 610 ரூபாய் 610 ரூபாய் 610 ரூபாய்.
கேட்கல 50 வேணுமா? 50 50 50 60 60 60. வெளியேச்சா
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே.
ஐந்து போனோம்.
எங்க ஒரு 600 ரூபாய் வாங்கிக்கோங்க அண்ணன்டா. 600 ரூபா கிட்ட கொடுத்துருங்கண்ணே. 190 190 190 190 ரூபாய் கேள்வி இருக்கா? 190 பவள கொடி 190 190 150.
70 70 70 70 70. 70 இங்க 70 இங்க.
இருங்க 70 ரூபா.
சரி எழுங்க.
160, 70, 80, 180.
அப்போ 70 எழுங்க.
சூப்பர் திருக்க பார்க்க வேண்டாம். இல்ல நல்ல திருக்கணே. 180ண்ணே. 190, 200. இந்த அக்காட்ட கொடுங்கண்ணே. 200. அண்ணா எடுத்துக்கோ குமார். 200, 200 குமார். ஒரு 200 ரூபா மட்டும் தான். 10, 20, 30, 40, 50, 60. இந்த ஒரு பவுந்தினே நான் தான் கூறலனே, அவங்க கேட்க போய் தான் கூறுதுனே. 160. அண்ணா வேற கேள்வி இருக்கா? 160. உங்க கேள்வி 160.
200 ரூபா.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. 160, 160 தானே. 10 ரூபா பார்க்காதீங்க. உங்களோட 10 ரூபா வட்டி. 200, 180. உங்க கேள்வி. 180, 180, 180. பெரிய அண்ணன் 180 கூறவே இல்லை, உங்களுக்காக தான்.
ஏ நூறு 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 நூறு.
இது 70, 80, 180, 180, 180, 180, 180.
மீனாக்கா அக்கா இந்த ஒண்ணே ஒண்ணு மட்டும் அக்கா.
எக்கா எம்மா என்ன? 180, 180, 180, 180, 180, 180 ரூபாய் அண்ணனுக்கு 3 நேரம்.
மீனாக்கா இல்ல 50 100 100 அடிக்கா 100.
120 ஒண்ணு என்னக்கா? ரெண்டு தொகை 150, 250 ரூபா. வேற ஏரியா, வேற ஏரியா.
இந்தாங்க 100 ரூபா. ஏன் கெட்டி டேபிள் ஓடுறதுன்னு வச்சுக்கேன் ஆள்
மான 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 எங்க கிடக்கு ரெண்டாயிரத்தி கொஞ்சம் சமாதானப்படுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
600, 1000 ரூபாய் கிட்ட 600 600 800.
உங்க மீனை கொடுத்து வேலை பெரிய தோக்காவனே.
ஆமா தோக்கா 800 800 800 8. எந்த உலகத்துக்கு போனா கிடைக்காது 800 ரூபா. இந்த ரெண்டு கிடைக்கும், இங்க மட்டும் கிடைக்கும். மாறு போட்டு வேணுமா மாறு?
நான் வாரம்னு கொஞ்சம் பொறுங்கண்ணே. 30 பண்ணா விலமீனே ஊடகம் 140 ரூபாய், 140 ரூபாய்.
என்ன கண்ணு தெரியாது இல்லையா உங்களுக்கு?
ஐயா 150 ரூபா இந்த அக்காட்ட கொடுத்துருங்க ஐயா. ஐயா இது யாரு? 150 யாரியா? அண்ணே பண்ணா நூறு, பண்ணா நூறு, பண்ணா நூறு, நூறு பண்ணா, நூறு பண்ணா, நூறு பண்ணா, நூறு பண்ணா.
ஏ கிள கிள படையப்பா படையப்பா படையப்பா.
வாரம்மா கூறிட்டு தானமா இருக்கேன், சமாதானப்படுங்கம்மா.
அடே தம்பி ஏ முருகேசனா வேண்டாம்
நூறு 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 நூறு. அல்ல ராள் அல்ல சொல்லலையோ. நூறு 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 நூறு.
ஏ கிள 100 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 110 110 110 100 முருகேசனா 110 ரூபா.
என்ன ரிவர்ஸ்ல போறாரு? 110, 20, 30,
ஏ வேணும் வேண்டாமே. 110 110 110 110 110 110 110 110 110.
40. ஏம்மா அட்டை தாங்க, ஏம்மா அட்டை தாங்க. 140. பாரத் தானையா?
கேரளா
நானூறுவா கொடுங்கண்ணா.
முதல்ல என்ன கூறணும் நம்ம?
100 ரூபா ரெண்டு 100 100.
இல்ல முதல்ல என்ன கூறுங்கண்ணே.
400
சந்தன சந்தன புரியாது வேற எது?
400.
சந்தனம் அந்த அடக்கு 190 கேள்வி இருக்கு.
முருகேசனே. ஏ முருகேசா 200 200 210 220 220 50 250 60 300 310 310 வேணுமா?
590 எடையை போட்டாலும் 500 ரூபாய்க்கு எடை போட்டுறாங்க. 590 ரூபாய், 590 ரூபாய். அந்த அக்காட்ட 150 ரூபாய் வாங்கிக்கலா? 550 ரூபா.
320.
சூப்பர் மீன் 550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550 கேள்வி இருக்காமா?
இல்லை வேண்டாம் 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 போடுங்க.
கிலோ கிலோ 150 150 150.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
முருகேசனா 200 வெறும் 180.
500 2 400 ரூபாக்கா.
வேணுமா வேண்டாமா?
அண்ணே முருகேசனே 310 350மா 60
என்னது?
360 70 80 ரெண்டு பாறை 380. நல்ல பாறை.
அப்போ ஒரு 10 மட்டும் அடிங்க.
390 ரூபா அவங்க கேட்டிருக்காங்க. 390 ரூபா. 400 ரூபா.
பாறை வேண்டாம்.
410 410 420. ஆமா அட்டை தாங்கம்மா. 420 30.
கொண்டா போடுங்கண்ணா.
அதெல்லாம் போட முடியாது, கேட்ட விலையை தான் போடுவோம். எந்த பாடியா பாருன பாடு.
350 கொடுங்க.
யாரும் அப்போ தோணி விலைக்கு தான் கேட்டாங்களே, யாரோ கேட்டாங்களே.
சரி அடிச்சிருங்க போங்க.
410 20 30 40 450 ரூபாய்.
அப்போ 20 40. சரி 150 ரூபாய்.
450 450 450 450. அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி. ஏக்கா இதை அள்ளி கையில கொடுத்துருங்க அக்கா. ஏக்கா முதல்ல அள்ளி கையில கொடுத்துருங்க. 400 400 400 400 400 ரூபாய் 400 ரூபாய் 400 410.
வேற பாப்பு எது
பார்க்க வேண்டாம். பவளக்குடி அண்ணே 410 20 30 40
ஏ முருகேசன் 550 வேணுமா வேண்டாமா?
440. பார்க்க வேண்டாம்.
ஏ முருகேசா வேணுமாடாமா 550?
பவளக்கொடி
போடுங்க.
ஏ வேணுமாடாமா
440 அண்ணா அட்டை தாங்கண்ணே.
என்னது?
440 செல்லுவண்ணு.
வார வார
டாப்பா கேளுங்கண்ணே. 300 ரூபா கேட்டிருக்கேனே.
அடிங்கண்ணே.
400 ரூபாண்ணே. 3 பாறை 400 ரூபா. நீ ஏன்டா எடுக்க முடியாது? இங்க கேட்க போய் தான் நான் கூறுதேன். 400 ரூபா
ஏ ஈச்சம்மா சும்மா இருக்கீங்களா?
400 ரூபா. 10 20 30 40 440 ரூபாய் 440 ரூபாய் 400.
அப்ப 20 40
அண்ணா யாருக்கா கேள்வி இருக்கா? 450 60.
60
அண்ணனுக்கு 3 நேரம் 460 300.
50 எழுதுங்க. 150 எழுதுங்க.
அப்படியா
ஆமாம்.
சொல்லிட்டு இல்லை. 460 போட்டேன். இந்தாங்க. 360 360 360 ரூபாய்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
70 80 வேற 400.
400 அவ்வளோதான்.
நன்றிங்க நன்றி நன்றி.
450.
பேச்சு விட்டுட்டு பாருங்கப்பா. 400 எழுதுங்க.
400 400 400 400. 10 ரூபா கொடுத்துட்டீங்களா அவங்ககிட்ட? ஆ கொடுங்க கொடுங்க. 400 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 400. அண்ணே கேட்கறத குறித்தனே கேளுங்கண்ணே. அண்ணே கேளுங்கண்ணே. மதனம் மதனம் மானம் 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 மானம். கருப்பட்டி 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 வேண்மனே.
இது அது கொடுத்தா 50 ரூபா மட்டும். ஆமா இது மட்டும் அதெல்லாம் இது மட்டும் 50 ரூபா.
அடிக்கிட்டா 200. 150 150 150 150. அரை மீன் 150 150. 4 மீன் சேர்ந்து 150 கேட்டிருக்காங்க. 150 கூட கட்டினா உங்களுக்கு 140 140 140 140. பிரபுன்னு 150, 150, ரொம்ப நன்றி. 150, 150, 150, 150, 150, 150, 150. அண்ணா, எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே 150 துப்பு வாழை. அண்ணே, அவ்வளவு வாழையும் கேளுங்கண்ணே. 150, 150, 150, 150. ஐயா, எடுத்துக்கோங்க ஐயா, பேச்சே கிடையாது ஐயா, எடுத்துக்கோங்க ஐயா. பிரபுண்ணே, இதை அள்ளி அவங்களுக்கு கையில கொடுத்துருங்க. இது சிங்கிற வேலை பிரச்சனை இல்லை. சிறுத்தை 100, சிறுத்தை 100, சிறுத்தை ரெண்டு வச்சு 150, 150. சில்லறையா தாங்க அண்ணாச்சி, சில்லறையா தாங்க. கலவா 100, கலவா 100, 100 கலவா 100, கலவா 100, கலவா 8 கலவா 100, 8 கலவா 100. முத்தக்கோய் ஒரு 350 ரூபா. 80, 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 80. அண்ணே, 90 ரூபாண்ணே. 90, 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 90. அண்ணே, ஒரு 90 ரூபா தாங்க, எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே. அண்ணே, அந்த ஓராவியும் செம்பா 90, 90, 90, 90, 90, 90, 90, 90, 90, 90. அண்ணே, எவ்வளவு கூறணும் கேளுங்க. அண்ணே, எவ்வளவு கூறணும்? வேண்டாம் சொல்லாது, சூப்பரா இருக்கு. எவ்வளவு கூறணும்? ஒரே நிமிஷம், நான் வாரனே. 70, 70, 70, 70, 70, 70, 70, 70, 70. செல்வண்ணே 70. அண்ணே, அதெல்லாம் ஒப்பிர ஒப்பிர. அண்ணே, நல்ல நண்டுண்ணே, தோக்கா கழிச்சு தான் கொண்டு வந்து. 150, 150, 150, 150, 60, 70, 80, 90, 210, 210, 210, 210, 210, 210, 210, 210, 210, 220, 230, 40, 250, 260, 270, 280, 290, 300 ரூபாய். 10, 20. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே, 320. 690, 760, 760, 760, 790, 790, 790, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800. இது யாருடையா? அண்ணே, 840 ரூபாண்ணே. அண்ணே, ஒரு பீஸ் 840 ரூபாண்ணே. அண்ணே, 840 ரூபாண்ணே. 850, 850, 850, 850, 800. முத்தக்காய்.
இங்க, இங்க, இங்க.
850, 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 850. ஈ அக்கா, 850. அண்ணே, ஆறு இல்லை. மசங்கள், நல்ல தண்ணி மசங்கள், சூப்பர். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏனே போகிறது பார்ப்போம். ஏனே ரெண்டு கால் தான் இல்லைண்ணே, மேதமெல்லாம் இருக்கு. அண்ணே கேளுங்கண்ணே, ஒண்ணுக்கு ரெண்டு மூணு. கேளுங்கண்ணே, எவ்வளோண்ணே கூறணும்? 500, 500, ஒன்று ரெண்டு மூணு, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. 640 ரூபாண்ணே. அண்ணா, 640 ரூபாண்ணே. 90 ரூபா. 700, 700, 700, 700. பிரபுண்ணே, 700 போட்டலாமா? 700. அண்ணனுக்கு மூணு நேரம் 700 எடுத்துக்கோங்கண்ணே. எழுதிரும் அதை. அதை கொடுத்துட்டீங்களோ? 1500.